பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவை பத்தி பேசுற எல்லா முக்கிய நிகழ்வுகளிலும் பெண்களை பத்தியும் இந்தியாவோட முன்னேற்றத்துக்காக அவங்களோட வளர்ச்சினால ஏற்படுற விளைவுகள் பத்தியும் பேச தவறுனதே இல்லை. அதே சமயம் இத்தனை வருஷம் ஆகியும் ஆண்களை விட பெண்கள் இன்னி வரைக்கும் ஊதியம் வழி கம்மி சம்பளம் தான் வாங்கிட்டு வராங்க. Twenty twenty three gender gap index ரிப்போர்ட்ல இந்தியா நூத்தி நாற்பத்தி ஆறு உலக நாடுகள் பட்டியல்ல நூத்தி இருபத்தி ஏழாவது இடத்துல தான் இருக்கு. இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எஜுகேட்டட் ஸ்டேட்டா பார்க்கப்படுற கேரளா தான் இப்ப வரைக்கும் ஜெண்டர் அடிப்படையில ஆண்களை விட பெண்கள் கம்மி ஊதியம் வாங்கிட்டு வராங்க. ஏசியால பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகள் தான் இந்தியாவை விட தரவரிசை பட்டியல்ல பின்னாடி இருக்கே வழிய இலங்கை, பூட்டான், மால்தீவ்ஸ் போன்ற பல நாடுகள் இந்தியாவை விட முன்னாடி தான் இருக்கு. சமீபத்துல டீச்சர்ஸ் அண்ட் நர்ஸ்லாம் கூட ஈக்குவல் பேக்காக ஸ்ட்ரைக்லாம் பண்ணாங்க. அந்த ஸ்ட்ரைக்காக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல தமிழ்நாடு அரசு ஒரு பாலிசி கூட கொண்டு வந்தது. இதுல ஈக்குவல் பேவை இன்சிஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அந்த கேப்பை ஃபிஃப்டி பர்சன்ட் குறைக்க தான் செஞ்சிருக்காங்க. பெண்கள் சம வாய்ப்புகளை பெற இன்னும் கடுமையான சட்டங்களும் திட்டங்களும் தேவைன்னு பலர் எதிர்பார்க்கறாங்க.